உறவுகளுக்கு வணக்கம். இந்த நாட்களில் ரொம்ப அதிகமாகவும் அதே சமயம் ரொம்ப கவலைக்கிடமாகவும் பேசப்பட்டு வர்ற ஒரு விஷயம் கொழும்பு பாடசாலை மாணவி தற்கொலை. இதை பற்றி பேச முதல் நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம், இந்த சமுதாயம் பெண்களுக்கு, குறிப்பாக இந்த மாதிரி மாணவிகளுக்கு எந்த விதத்தில் பாதுகாப்பாக இருக்குது? காரணம், ஒரு பெண் ஏதோ ஒரு இடத்துல துஷ்பிரயோகமோ அல்லது பாலியல் வன்புணர்வுக்கோ உள்ளாகிட்டா அதை பற்றி மறைக்காமல் வெளியில் சொல்லணும், தைரியமாக இருக்கணும் அப்படின்னு ஆறுதல் சொல்கிற இதே சமுதாயம் அதே விஷயத்த வீட்டுக்குள்ளேயோ அல்லது வீதியிலேயோ அல்லது ஏதோ ஒரு பொது இடத்துலையோ உண்மைத்தன்மை அறியாமலும் தீர விசாரிக்காமலும் கூட்டம் கூட்டமாக பேசி பேசியே அவளை மன ரீதியாக கொன்று புதைச்சி விடுறது. அதற்கு நல்ல உதாரணமாக இந்த மாணவியோட தற்கொலை சம்பவம் அமையுது. ஒரு பிள்ளையை, குறிப்பாக பெண் பிள்ளைகளை தன் பெற்றோர்கள் தன் கண்ணுக்குள்ளேயே வச்சு வளர்த்து தன் பிள்ளை சமூகத்தில் ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும்னு, வாழ்க்கையில் முன்னோக்கி போகணும்னு வீட்டை விட்டு வெளியில் அனுப்புகிற முதல் இடம் பாடசாலை தான். யாருன்னே தெரியாத ஒரு நபரிடத்துல நம்பி தன் பிள்ளை கையை பிடிச்சி கொடுக்கறதுனா அது ஒரு ஆசிரியர்கிட்ட தான். தன் கனவுகளுக்காக வார எல்லா பிள்ளைகளையும் தன் உழைப்பால் உயர வைக்கும் எத்தனையோ நல்ல ஆசிரியர்களுக்கு மத்தியில் ஆசிரியர் எனும் புனிதமான போர்வையை போர்த்திக்கிட்டு சில கொடிய மிருகங்களும் நம்ம சமூகத்தில் இருக்கத்தான் செய்கின்றன. குறித்த மாணவியின் தற்கொலை சம்பவத்தை பற்றி ஆராய்ந்து பார்க்கும்போது தான் இந்த மாதிரியான பல உண்மைகள் வெளியில வருது. எவ்வாறு இந்த உண்மைகள் வெளியில வந்தது என இந்த காணொளி மூலம் விரிவாக பார்ப்போம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நான்காம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கொட்டாஞ்சேனை பகுதியில் பதினைந்து வயதேயான ஒரு மாணவி தனது வீட்டின் ஏழாவது மாடியிலிருந்து பாய்ந்து தற்கொலை செய்து கொண்டார் என்ற செய்தி இந்த நாட்களில் பல்வேறு சமூக ஊடகங்களிலும் பல்வேறு விதமாக பேசப்பட்டு வருது. இந்த தற்கொலைக்கான காரணம் என்னன்னா, குறித்த மாணவி கடந்த சில நாட்களாக கடுமையான மன உளைச்சலுக்கு உள்ளாகி இருந்தார் என முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வருது. ஆனால் மாணவியின் பெற்றோர் சில ஊடகங்களுக்கு வழங்கிய கருத்துக்களின் அடிப்படையில்தான் தெரிய வருது மாணவியின் தற்கொலைக்கு ஒரு ஆசிரியரே காரணம் என்று. ஆம், டில்ஷி அம்சிகா என்ற குறித்த மாணவி கொழும்பு ராமநாதன் மகளிர் இந்து கல்லூரியில் கல்வி கற்று வந்துள்ளார். இந்த மாணவி கல்வி மட்டுமல்லாமல் கலை, கலாச்சாரம், விளையாட்டு என பல்வேறு துறைகளிலும் திறமையானவராகவும் இருந்திருக்கிறார். பாடசாலையில் மட்டுமல்லாமல் வீட்டிலும் கூட நல்ல மரியாதையும் நல்ல பண்புகளையும் பேணக்கூடியவராகத்தான் இவர் இருந்திருக்கிறார். இவ்வளவு திறமையான மற்றும் நல்ல கொள்கைகளை கொண்ட இந்த மாணவியை இவர் கல்வி கற்கும் பாடசாலையில் கணித பாட ஆசிரியர் ஒருவர் பாலியல் துன்புறவுக்கு உட்படுத்தியிருக்கிறார். இந்த சம்பவம் நடந்திருக்கு கடந்த வருடம் பத்தாம் மாதம் அளவில். தனக்கு நடந்த இந்த கொடுமையை குறித்த மாணவி தன் பெற்றோர்களிடம் கூறியிருக்கிறார். இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த பெற்றோர் உடனடியாக வைத்திய பரிசோதனை செய்து பார்த்திருக்காங்க. அந்த பரிசோதனையில தான் தெரிய வருது தன் மகள் கூறியது உண்மைதான் என. அதுக்கப்புறம் இதை பற்றி அந்த ஆசிரியர் மீது பெற்றோர்கள் போலீஸில் புகார் அளிச்சிருக்காங்க. அந்த புகாருக்கமைய போலீசார் அந்த ஆசிரியரை கைது செய்து சிறையில் வைத்திருந்து பிணையில் விடுவிச்சிருக்காங்க. இதில் ரொம்பவே சோகமான விஷயம் என்னன்னா, அந்த பெற்றோர் கொடுத்த புகாருக்கமைய போலீசார் குறித்த பாடசாலையில் விசாரணை நடத்திய போது அந்த மோசமான ஆசிரியருக்கு உதவுவதற்காக ஏனைய சில ஆசிரியர்களும் பாடசாலை நிர்வாகமும் சேர்ந்து அந்த மாணவிக்கு மனநலம் சரியில்லை என பல நம்ப முடியாத கட்டுக்கதைகளை சொல்லி இந்த ஆசிரியரை காப்பாத்திருக்காங்க. அந்த மாணவியோட அம்மா ஒரு ஊடகத்தில் பேசும்போது சொல்கிறாங்க, வீட்டில் தன் பக்கத்தில் அப்பா வந்து உட்கார்ந்தா கூட எழுந்து மரியாதையாக போகிற புள்ள அவ. நான் அந்த மாதிரி நல்ல பண்புகளை சொல்லித்தான் என் பிள்ளைய வளர்த்துருக்கேன் அப்படின்னு. இந்த மாதிரி நல்ல விதத்தில் வளர்ந்த ஒரு பிள்ளையத்தான் அந்த ஆசிரியர் கூட்டமும் பாடசாலை நிர்வாகமும் ஒரு கேவலமான மனுஷனை காப்பாத்துறதுக்காக பொய் சொல்லியிருக்காங்க. சரி, அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்குதுன்னா, அந்த மாணவியை அவங்க அம்மா காப்பாத்துறதுக்காகவும் தன் பிள்ளைய அந்த பிரச்சனையில இருந்து வெளியில கொண்டு வர்றதுக்காகவும் பல வைத்தியர்கள்கிட்ட போயிட்டு சிகிச்சை அளிச்சிருக்காங்க. அதோட குறித்த மாணவியும் இந்த விஷயத்துல இருந்து வெளியில வரணுங்கிறதுக்காக தன்னை வேற ஒரு பாடசாலைக்கு மாத்துமாறு கேட்டிருக்காங்க. தன்னோட மகளுக்காகவும் அவளோட எதிர்காலத்தையும் எண்ணி பெற்றோர் கொட்டாஞ்சேனையில் உள்ள மகளிர் பாடசாலைக்கு தன் மகளை மாற்றிருக்காங்க. சில நாட்கள் கழித்து மாணவி தன்னோட கல்வியில் ஆர்வம் செலுத்துறதுக்காக தனியார் மேலதிக வகுப்பு ஒன்றில் சேர்த்துருக்காங்க. என்னதான் தன் வாழ்க்கையில் நடந்த அந்த கசப்பான சம்பவத்தை மறக்க நினைச்சாலும் அதை மறக்க விடாமல் சில விஷயங்கள் அவள் மனசில் ஓடிக்கிட்டு தான் இருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரியே அந்த தனியார் வகுப்புலையும் ஒரு சம்பவம் நடந்திருக்குது. அது என்னன்னா, அந்த வகுப்பில் கற்பிக்கும் ஆசிரியரும் மாணவியை தகாத முறைக்குட்படுத்தின அந்த கயவனும் நண்பர்கள். எனவே இந்த விஷயம் அந்த தனியார் வகுப்பு ஆசிரியருக்கும் தெரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த கல்வி நிறுவனத்தோட உரிமையாளருக்கும் இதை பற்றி தெரிய வருது. அதுக்கப்புறம் அந்த உரிமையாளரும் ஆசிரியரும் குறித்த மாணவியை மற்றைய மாணவர்களுக்கு முன்னால் எழுப்பி அந்த சம்பவத்தை பற்றி தகாத முறையில் கேள்வி கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மாணவியின் பெற்றோர்களையும் வரவழைச்சி, உங்கள் மகள் ஏற்கனவே கெட்ட பேர் வாங்கினவ, அதனால உங்கள் மகளை இங்கே படிக்க அனுப்ப வேணாம்னு கூறி அவங்க பெற்றோரின் மனதையும் வார்த்தைகளால் காயப்படுத்தியிருக்காங்க. இத்தனை நாள் யாருக்கும் தெரியாமல் இருந்த இந்த விஷயத்த அத்தனை மாணவர்களுக்கு மத்தியில் கேட்டு குறித்த மாணவியின் மன உளைச்சலுக்கு முக்கிய காரணமாக இவங்க தான் இருந்திருக்காங்க. எந்த ஒரு பெண் பிள்ளைக்கும் நடக்கக்கூடாத ஒரு கொடுமையான சம்பவம் தனக்கு நடந்தும் என்னால் வெளியில் வர முடியும்னு முயற்சி செஞ்ச அஸ்மிகாவுக்கு அத்தனை மாணவர்களுக்கும் மத்தியில் அந்த ஆசிரியர் மற்றும் நிறுவன உரிமையாளர் கூறிய வார்த்தைகளை தாங்கி கொள்ள முடியலை. அதுக்கப்புறம் இந்த விஷயம் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் காதுகளுக்கு போயிட்டு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக பேசுகிறத கேட்க முடியாமல் இறுதியில் தன்னை தானே மாய்த்து கொள்ள முடிவெடுக்கிறா அந்த மாணவி. எந்த ஒரு பிரச்சனைக்கும் தற்கொலை ஒரு தீர்வு இல்லைன்னு நாம் சொல்லலாம். ஆனால் அந்த மாணவி தற்கொலை பண்ணிக்க முன் எத்தனையோ நல்ல தீர்வுகள் எடுத்திருக்காங்க. இருப்பினும் நம் சமூகம் அவளை அந்த பிரச்சனைகளில் இருந்து வெளியில் வரவிடலை. இந்த சம்பவத்தை பொறுத்தவரையில் யாரோ ஒரு கேவலமானவன் செய்த தப்பை மறைக்கிறதுக்காக ஒரு கூட்டமே அவனை பாதுகாத்திருக்காங்க. அவன் செய்த அதே தப்புக்காக எந்த தவறுமே செய்யாத இந்த மாணவியை வேற ஒரு கூட்டம் கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போ அந்த மிருகம் செய்த தவறுல அவனை சார்ந்தவர்களுக்கும் பெரிய பங்கு இருக்கத்தானே செய்யுது.
எப்படியோ ஒரு குறிப்பிட்ட கூட்டம் சேர்ந்து ஒரு பெண்ணின் வாழ்க்கையில விளையாண்டது மட்டுமில்லாமல் அவளின் உயிரையே எடுத்துட்டாங்க. இனிமேலாவது இது மாதிரியான சம்பவங்கள் குறையணும்னா அந்த ஆசிரியருக்கு மட்டுமில்லாமல் அந்த ஆசிரியரை சார்ந்தவர்களையும் கண்டுபிடிச்சி மறக்க முடியாத மாதிரி ஒரு மிகப்பெரிய தண்டனை வழங்கணும். இதுவே எனது அபிப்பிராயம். நன்றி.